إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றி நடந்த உயர்ந்த நல்லற தோழர்கள், சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதிலும், குறிப்பாக அந்த நேரத்தில் அல்லாஹுடைய இறை வணக்கத்தை நிறைவு செய்தவர்களாக அல்லாஹுவை பற்றியும் அவனுடைய மார்க்கத்தை பற்றியும் பேசப்படக்கூடிய இந்த மார்க்க சபையில் பங்கெடுத்து இந்த மார்க்க சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. இங்கு நிகழ்த்தப்படக்கூடிய சொற்பொழிவின் பயனை வல்ல இறைவன் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தந்து அருள் புரிய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறையச்சத்தை ஏற்படுத்தும் மரணமும் மறுமையும் என்ற தலைப்பின் கீழாக நேற்றைய தினம் மரணம் சம்பந்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லக்கூடிய வசனங்களின் அடிப்படையில் நாம் எப்படி மரணத்தை எதிர்பார்க்கிறோம், ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி நமக்கு மரணத்தை விதியாக்கி இருக்கிறான் என்பது சம்பந்தமான சில செய்திகளை நாம் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் மரணம் என்பது ஒரு இறை அடியானை எப்படியெல்லாம் சந்திக்க இருக்கிறது என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுமே நிச்சயம் ஒரு நாள் மரணிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதிலே யாரும் சந்தேகம் கொள்ளக்கூடிய மனநிலையில் கிடையாது. அப்படி இந்த மரணம் என்பது எல்லோருக்கும் ஒரே விதத்தில் தான் அமையுமா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் பல்வேறு விதமான முறைகளிலே இந்த உலகத்தை விட்டும் தங்களுடைய உயிரை என்ன செய்கிறார்கள், மரணத்தின் மூலியமாக பிரிந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த மரணம் என்பது எப்படியெல்லாம் ஒரு மனிதனை சந்திக்கும் என்று சொன்னால், அல்லாஹுடைய ரசூல் அவங்க ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே செய்கிறார்கள். என் இறைவா, இது மாதிரியான மரணத்தை விட்டும் எனக்கு பாதுகாப்பை கொடு அப்படிங்கிறத நிறைய லிஸ்ட் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க வகைப்படுத்துறாங்க. அதுல அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க கேட்கிறாங்க, என் இறைவா, உருண்டு விழக்கூடிய மரணத்தில இருந்து என்னை பாதுகாத்துரு. உயரமான இடத்துல இருந்து கால் தடுமாறி கீழே விழுந்து மரணிக்கக்கூடிய அந்த மரணத்தை விட்டும் எனக்கு பாதுகாப்பு கொடு. இடிபாடுகளில் சிக்கி மரணிக்கக்கூடிய அந்த விஷயத்தில இருந்தும் எனக்கு பாதுகாப்பை கொடு. கட்டிட இடிபாடுகள், இது மாதிரி போர் நடக்கக்கூடிய நேரத்திலே அதிலே சிக்குண்டு இடிபடக்கூடிய, நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய நேரத்தில் அந்த வீடுகளுடைய இடிபாடுகளில் சிக்கி மரணிக்கக்கூடிய அந்த நிலையை விட்டும் என்னை பாதுகாத்து விடு. நீரில் மூழ்கி மரணிப்பதை விட்டும் எனக்கு பாதுகாப்பை கொடு. உடல் எரிந்து கருகி மரணிப்பதை விட்டும் எனக்கு பாதுகாப்பை கொடு. விஷ ஜந்துக்கள் தீண்டக்கூடிய அந்த நிலையில இருந்து எனக்கு பாதுகாப்பை கொடு. அதே போன்று என்னுடைய மூளை குழம்பி பைத்தியம் பிடித்த நிலையிலே நான் என்னுடைய உயிர் பிரிக்கப்படுவதை விட்டும் எனக்கு பாதுகாப்பு கொடு என்று சொல்லி அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட மரணத்தில இருந்து அல்லாஹுடைய ரசூல் அவங்க பாதுகாப்பை தேடுறாங்க. ஏன் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் இது போன்ற மரணத்தில இருந்து பாதுகாப்பு தேடுறாங்க? இந்த மரணம் எல்லாம் பாவியான மனிதர்களுக்கு வரக்கூடிய மரணமா? இந்த மரணத்தை யாரெல்லாம் சந்திக்கிறாங்களோ இவங்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே நரகத்திற்கு செல்லக்கூடிய மனிதர்கள் என்ற அடிப்படையிலையா? நிச்சயமாக கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஏன் இது போன்ற மரணத்தில இருந்து பாதுகாப்பு தேடுறாங்க தெரியுமா? இன்னும் சொல்ல போனால் இந்த மரணத்திலே அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க பாதுகாப்பு தேடுறாங்களே, இது போன்ற மரணத்திலே மேலும் சில நபிமொழிகளை அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க குறிப்பிடும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க பட்டியலிடுறாங்க, யார் இடிபாடுகளிலே சிக்கி மரணிக்கிறார்களோ அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவார்கள். யார் தண்ணீரிலே மூழ்கி மரணிக்கிறார்களோ அவர்கள் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவார்கள். கொள்ளை நோயினால் மரணிக்கக்கூடியவர்கள் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அவங்களுக்கு உயர்தரமான அல்லாஹ்விடத்திலே நற்கூலி இருக்கிறது என்பதையும் சொன்னாங்க. அப்ப ஏன் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இது போன்ற மரணத்தை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று சொன்னால், இதுவெல்லாம் திடீரென்று ஏற்படக்கூடிய மரணம். ஒரு மனிதன் திடீரென்று மரணத்தை சந்திக்கக்கூடிய நேரத்தில் அவனால் பாவ மன்னிப்பை தேட முடியாது. அவனால் சில வசியத்துகளை தன்னுடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்தார்களுக்கும் செய்து முடிக்க முடியாது. எனவே இது போன்ற திடீர் மரணத்தை விட்டு என் இறைவா என்னை பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க கேட்டாங்க. ஏனென்று சொன்னால், திடீர் மரணம் வரக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதன் பாவியான நிலையில் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே இந்த மரணம் வந்து நம்மை பிடிக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவன் பாவியான நிலையில் மரணித்து விடுவான். அப்ப அந்த நேரம் வருவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை அதிகமாக தேடிக்கொள்ள வேண்டும். எனவே இது போன்ற திடீர் மரணத்தை விட்டும் என் இறைவா எனக்கு பாதுகாப்பை கொடு என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அதிகமான பிரார்த்தனை செஞ்சாங்க.
அப்ப இப்படி மரணங்கள் என்பது நிச்சயமாக ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதத்திலே வந்து அடையக்கூடியதாக இருக்கிறது. யாரும் உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒரே நிலையில தான் இயற்கையாக மரணிப்பார்கள் சொல்ல முடியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த இடத்திலே இந்த உயிர் பறிக்கப்பட வேண்டும், எப்படி இந்த உயிர் அல்லாஹுவால் பறிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அடியாருக்கு விதியை நிர்ணயித்திருக்கிறானோ அப்படித்தான் அந்த உயிர் அந்த உடலை விட்டும் பிரியும். இப்படிப்பட்ட இந்த உயிர் நம்முடைய உடலை விட்டும் பறிக்கப்படக்கூடிய நேரத்தில் எல்லா மனிதர்களுமே நிச்சயமாக இந்த சக்கராத்துல் மௌத் என்று சொல்லக்கூடிய மரண வேதனையை நிச்சயமாக சந்திக்க இருக்கிறார்கள். வெறுமனே மரண வேதனை என்று சொன்னால் நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? ஒரு மனிதன் மிகப்பெரிய அளவுல ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு மரணிப்பதுதான் மரண வேதனை, அவர் பாவியான அடியார் என்பது போன்று நம்முடைய நிலைமை இருக்கிறது. நம்ம அப்படித்தான் சிந்திக்கிறோம். ஒரு மனிதன் நல்ல நோய்வாய்ப்பட்டு அவர் கிடந்து போய் அவருடைய மரணம் என்பது மிகப்பெரிய இழிவான நிலையில் இருக்கும் போது இவர் ஒரு பாவியான அடியார் அப்படின்னு நினைச்சிடறோம். ஆனா உண்மையிலேயே பாவியான அடியார் யார் என்பது அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய முடியாது. ஒருவருடைய மரணத்தை வைத்து நாம் அதை தீர்மானிக்க முடியாது. ஏன் தெரியுமா? சக்கராத்துல் மௌத் என்பது வெறுமனே உடல் சார்ந்த வேதனை அல்ல, உயிர் சார்ந்த வேதனை. நாம இந்த உடல், இந்த பூத உடல் இருக்குதே, இந்த உடலிலே சில வேதனைகள் ஏற்படும். சில மனிதர்கள் விபத்திலே மிகப்பெரிய அளவுக்குள்ள பாதிக்கப்பட்டு மரணிப்பார்கள். உடல் அப்படியே எரிந்து கருகி அந்த நிலையிலே மரணிப்பார்கள். சில மக்கள் நீரிலே அடித்து செல்லப்பட்டு உடல் அங்கும் இங்குமாக சிதறப்பட்டு மரணிப்பார்கள். நிறைய கொடூரமான மரணங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் பாவியான மனிதர்களுக்கு வரக்கூடிய மரணம் என்று நாம் நினைக்க கூடாது. சக்கராத்துல் மௌத் என்று சொன்னால் உயிர் அல்லாஹ்வால் வேதனை செய்யப்படும். அல்லாஹ்வுடைய மலக்குமார்களால் அந்த உயிர் வேதனை செய்யப்படுவதுதான் சக்கராத்துல் மௌத் என்பது. ஏன்னா நம்ம நிறைய ஹதீஸ்களை பார்க்கும்போது நமக்கு என்ன புரிய வருது அப்படின்னா, நாமெல்லாம் ஒரு மனிதரை பாவியான அடியார் அப்படிங்கிறத எதை வச்சு தீர்மானிக்கிறோம் தெரியுமா? அவருடைய மரணத்தை வச்சு தீர்மானிக்கிறோம். எவ்வளவு அநியாயம் பண்ண தெரியுமா, பாத்தியா அவனுடைய மரணத்தை எப்படி இருக்குது அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனால் அப்படி நாம் தீர்மானிக்கவே முடியாது. அவருடைய மறுமை வாழ்க்கை வெற்றிக்குரிய வாழ்க்கையா தோல்விக்குரிய வாழ்க்கையா என்பதை யாரும் அறிய முடியாது. அப்போ இந்த உலகத்துல சில மனிதர்கள் நோய்வாய்ப்பட்டு கடைசி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு சிரமப்பட்டு அவர்கள் மரணிப்பார்கள். ஆனால் அவர்கள் கெட்ட அடியார்கள் என்பதை நாம் முடிவு செய்யவே முடியாது. அப்ப அந்த கெட்ட அடியார்கள் என்பதை யார் பக்கம் அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வும் அவனுடைய வானவர்களும் மட்டுமே அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களுடைய மரணத்தை எடுத்து பாருங்க, நமக்கெல்லாம் பெரிய ஒரு படிப்பினை. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு நோய்வாய்ப்பட்டு தான் இந்த உலகத்தை விட்டும் அவருடைய ரூஹ் பிரிந்தது. கிட்டத்தட்ட 13 நாட்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு கிடந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு வருகிறார்கள், திடீரென்று தலைவலி ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அந்த தலைவனுடைய உச்சம் அதிகரிக்க அதிகரிக்க நபிகளாரால் அந்த வேதனை தாங்க முடியல.
நபிகளாருடைய மனைவிமார்கள் ஒவ்வொருவராக வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க கேட்கிறாங்க, நான் ஆயிஷாவுடைய வீட்டுக்கு நான் செல்கிறேன், நீங்க எல்லாம் எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் என்ன செய்வேன், ஆயிஷாவுடைய வீட்டுக்கு போவேன்னு கேட்கிறாங்க. நபி மனைவிமார்கள் எல்லாம் அனுமதியை கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு போறாங்க. எப்படி போறாங்க தெரியுமா? அந்த ஹதீஸ்களை எடுத்து பதிவு செய்து படித்து பாருங்கள். புகாரி, முஸ்லீம் போன்ற நபிமொழி தொகுப்பிலே இந்த ஹதீஸ்கள் எல்லாம் அப்படியே இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் எப்படி ஆயிஷா அம்மா வீட்டுக்கு போறாங்கிறத புகாரி இமாம் பதிவு செய்யறாங்க. பதுலு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் வர சொல்லி அவங்களுடைய இரண்டு தோள் புஜங்களுக்கு மத்தியிலே தன்னுடைய கரத்தை செலுத்தி அவங்களுடைய கால் அந்த விரல் நுனி இருக்குதே கட்டை விரல் மண்ணிலே கோடு ஓட்டவாறு அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க இழுத்து செல்லப்பட்டு தான் ஆயிஷா அம்மா வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் இருக்கிறாங்க. நோயினுடைய கடுமை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களை மிகப்பெரிய அளவுக்கு வாட்டி வதைக்கிறது. நபிகளாரால் என்ன செய்ய முடியல, பள்ளிக்கு எழுந்து தொழுகைக்கு வர முடியல. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, தொழுகைக்காக உலு செய்வதற்கு தண்ணீரை எடுத்து வைங்கிறாங்க. மனைவிமார்கள் தண்ணீரை எடுத்து வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் உலு செய்ய போகிறார்கள், மயக்கமுற்று கீழே விழுகிறார்கள். மனைவிமார்கள்ட்ட கேட்கிறாங்க, என்னுடைய தோழர்கள் தொழுது விட்டார்களா? இல்லை, அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்களை தொழவில்லை. மீண்டும் உலு செய்ய போறாங்க, மீண்டும் மயக்கமுற்று விழுகிறார்கள். மீண்டும் கேட்கிறாங்க, என்னுடைய தோழர்கள் தொழுது விட்டார்களா? இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களே. மீண்டும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க உலு செய்ய போறாங்க, மீண்டும் மயக்கமுற்று விழுகிறார்கள். இப்படி திரும்ப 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 நடக்கும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க உணர்ந்து கொண்டார்கள், இனிமே தலைமைத்துவத்தை முன்னிறுத்தி மக்களை வழிநடத்தக்கூடிய அந்த நிலையை எனக்கு அல்லாஹ் மாற்றிவிட்டான். இனிமே இந்த மக்களுக்கு தலைமைத்துவமாக ஒரு மனிதனை நியமிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்களை இமாமத்து செய்வதற்காக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்றாங்க. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள் வந்து மக்களுக்கு இமாமத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் தன்னுடைய வீட்டினுடைய திரைசாலையை நீக்கி பார்க்கிறாங்க, தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. அதே நபித்தோழர்களை மீண்டும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அழைத்து அவங்களுடைய தோள் புஜத்திலே தன்னுடைய கரத்தை செலுத்தி மீண்டும் மண்ணிலே கோடு போட்டவாறு வந்து தன்னுடைய கடைசி தொழுகையை ஜமாத்தாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க முடிச்சுட்டு தான் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய மரணத்தை சந்திச்சாங்க. எப்படிப்பட்ட மரணம் தெரியுமா? நபி தோழர்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களுடைய மேனியை தொட்டு பார்க்கிறாங்க. கடுமையான காய்ச்சல். அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு கடுமையான காய்ச்சல் அடிக்கிறதே, இதை ஒரு மனிதனால் தாங்கவே முடியாது அப்படின்னு கேட்கும் போதே அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவருக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மரண வேதனையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 2 மடங்காக எனக்கு கொடுத்திருக்கிறான்.
உங்களுக்கெல்லாம் ஏற்படக்கூடிய காய்ச்சல் ஒண்ணு, ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு இரண்டு மடங்காக கொடுத்திருக்கிறான். உணவை உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அப்படியானால் அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுக்கு நன்மையும் இரண்டாக கொடுக்கப்படும் இல்லையா? ஆமாம், நிச்சயமாக இந்த வேதனையோடு எனக்கு மீண்டும் வேதனையே கிடையாது. என்னுடைய இந்த உடல் காய்ச்சலால் வேதனைப்படுதே, இதோடு என்னுடைய வேதனை இந்த உலகத்தோடு முடிக்கப்படுகிறது. இதற்கு பின்னால் நான் வேதனை செய்யப்பட மாட்டேன் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க பதிவு செய்கிறாங்க. இப்படி கடுமையான நோயினால் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அவதிப்பட்டு கடைசியாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மரணிச்சாங்க. அல்லாஹும்ம ரஃபீக்கல் ஆலா, நான் உயர்ந்த நல்லற தோழர்களோடு சேர போறேன் அப்படின்னா சொர்க்கத்துக்கு போக போறேன் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்லிட்டு தான் மௌத்தா போறாங்க. அப்ப யோசித்து பாருங்கள், உடல் கடுமையான காய்ச்சல் நோயினால் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அவதிப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் சேரக்கூடிய இடம் என்பது சொர்க்கமாக இருக்கிறது. அல்லாஹ்வால் உயர்ந்த இடத்திற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த உடல் சார்ந்த வேதனை அல்ல மரண வேதனை, உயிர் சார்ந்த வேதனை. அதைத்தான் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் அவர்களும் நிறைய இடத்துல நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. அந்த உயிர் சார்ந்த வேதனை எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த மரணிக்கக்கூடிய அந்த அடியாரை தவிர அவங்களுடைய குடும்பத்தார்களோ, பிள்ளைகளோ, மனைவியோ, கணவனோ, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோ யாரும் அந்த வேதனையை அறிய முடியாது. மரணிக்கக்கூடிய அந்த மனிதர் மட்டும்தான் அந்த சக்கராத்துல் மௌத் என்ற மரண வேதனையை அறியக்கூடியவராக இருக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க இது சம்பந்தமான நிறைய செய்திகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. அந்த சக்கராத்துல் மௌத் என்பது எப்படி இருக்கும் தெரியுமா? அகமது என்ற நபிமொழி தொகுப்பில் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி மிக நீண்ட செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதிலிருந்து? அந்த சக்கராத்துல் மௌத் என்று சொல்லக்கூடிய அந்த மரண வேதனையில இருந்து கபருடைய வேதனை வரைக்குமாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஒரே செய்தியாக அந்த நபிமொழியை பதிவு செய்கிறாங்க. எப்படி ஒரு பாவியான அடியான் உயிர் கைப்பற்றப்படும் என்பதில் இருந்து ஒரு நல்லடியாருடைய உயிர் எப்படி கைப்பற்றப்படும் என்பது வரைக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க அதுல சொல்லிக் கொடுக்கிறாங்க. அதிலே பாவியான அடியாருடைய உயிர் எப்படி இந்த உலகத்தை விட்டும் பறிக்கப்படும் என்பது குறித்து அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க பதிவு செய்கிறாங்க. ஒரு மனிதருடைய அந்த உயிர் தொண்டை குழியை அடைக்கக்கூடிய அந்த நேரம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நிறைய இடத்துல அது சம்பந்தமா பேசுறான். ஒரு மனிதனுடைய உயிர் தொண்டை குழியை அடைக்கக்கூடிய அந்த நேரத்துல எல்லா உறவுகளும் சுற்றி நிற்பார்கள். எல்லா உறவுகளும் அந்த அடியானை பார்த்து கொண்டிருப்பார்கள். இனிமே அவரை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரும் அறிய முடியாத பர்சக் என்று சொல்லக்கூடிய திரையை விலக்கி அந்த அடியாருக்கு உயிர் பறிக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் சில காட்சிகள் எல்லாம் காட்டுவான். என்ன காட்சி தெரியுமா? மலக்குமார்களை அந்த உயிர் பறிக்கப்படக்கூடிய நேரத்தில் அந்த மனிதர் பார்த்து விடுவார். அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மலக்குமார்களுடைய ஜமாத்தை அல்லாஹ் அனுப்பி வைப்பான்.
அதிலே ஒரு மலக்கு தான் மலக்குல் மவுத் என்று சொல்லக்கூடிய உயிரை பறிக்கக்கூடிய மலக்கு. தனி மனிதராக வரமாட்டார், ஒரு ஜமாத்தாக மலக்குமார்களோடு சேர்ந்துதான் அந்த மலக்குல் மவுத்தும் வருவார்கள். இந்த மலக்குல் மவுத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா? ஒட்டுமொத்த உலக மனிதர்களுக்கும் ஒரே மலக்கு கிடையாது. நாம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், உங்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய ஒரு மலக்கு உங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்குரிய தவணை வரும்போது அவருடைய அந்த பணி என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில உங்களுடைய உயிரை பறிப்பதுதான். அப்ப நாம் எல்லோருக்கும் ஒரு மலக்குல் மௌத் இருக்கிறாங்க. நம்முடைய உயிரை பறிப்பதற்காகவே அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். மலக்குமார்களுடைய பணி என்பது ஏராளம் ஏராளம். வானத்தில இருந்து அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்களுக்கு இறை செய்தியை கொண்டு வரக்கூடிய மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவங்க மட்டும்தான் அந்த பணியை செய்வாங்க. இது போன்ற நிறைய மலக்குமார்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிரத்யேகமான சில பணிகளுக்காக நியமித்து வைத்திருப்பது போல உயிரை பறிப்பதற்கும் ஒரு மலக்கை வைத்திருக்கிறான். அவர்தான் மலக்குல் மௌத். அவங்க வருவாங்களாம். எப்படி வருவாங்க? ஒரு ஜமாத்தாக வருவார்கள். ஒரு பாவியான அடியாருடைய உயிரை கைப்பற்றும் போது எப்படி அந்த மலக்குமாருடைய அந்த முகம் இருக்கும் என்று சொன்னால், கருமையான முகத்தோடு, சிவப்பு நிற கண்களோடு, பார்ப்பதற்கே கொடூரமான அந்த முகத்தோற்றம் உடையவர்களாக அந்த மலக்குமார்கள் வருவார்கள். அவர்களுடைய கையில் ஒரு துண்டு வைத்திருப்பார்கள். சொர்க்க நரகத்திலே இருந்து எடுத்து வரப்பட்ட துண்டு, நரகத்தினுடைய அந்த துர்வாடை அடிக்கக்கூடிய அந்த துண்டை எடுத்துட்டு வந்து அந்த பாவியான அடியாருடைய தலைமாட்டிலே உட்கார்ந்து கொண்டு அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹுடைய சாபத்தையும் கோபத்தையும் பெற்ற அடியானே, உன்னுடைய உடலிலே இருந்து உயிரை வெளியேற்று என்று கேட்பார்கள். அந்த உயிர் என்ன செய்யும் தெரியுமா? அந்த உடலுக்குள்ளாக ஓடி ஒளியும் என்று அல்லாஹுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுவான், அந்த பாவியான அடியானுடைய உடலிலே இருந்து அவனுடைய முதுகு புறத்திலேயும் விழாப்புறத்திலேயும் அடித்து அவனுடைய உயிரை பிடுங்குங்கள். மலக்குமார்கள் அப்படித்தான் அடித்து உயிரை பிடுங்குவார்கள். பாவியான அடியானாக, அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்ட மனிதனாக இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒவ்வொரு மனிதனுடைய பாவியினுடைய உயிரும் எப்படி மலக்குமார்களால் கைப்பற்றப்படும் என்று சொன்னால் அடித்து பிடுங்கப்படும். அந்த பிடுங்கப்பட்ட உயிரை மலக்குமார்கள் வானத்தை நோக்கி எடுத்து செல்வார்கள். முதல் வானத்தினுடைய கதவை தட்டுவார்கள். வானவர்கள் கேட்பார்கள், துர்வாடை அடிக்கக்கூடிய இந்த மனிதருடைய உயிர் எப்படிப்பட்டது, யார் இந்த மனிதர் அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் பதிவு செய்வார்கள், இவர் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டு வாழ்ந்தவர், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் இறை நிராகரிப்பிலே வாழ்ந்தவர், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவர் என்று சொல்லி இந்த மனிதன் செய்த அனைத்து குற்றங்களையும் அந்த இடத்திலே சொல்லுவார்கள். இவருக்காக வானத்தினுடைய கதவுகள் திறக்கப்படாது. எனவே இவருடைய அந்த உயிரை சிஜ்ஜீன் என்று சொல்லக்கூடிய அந்த ஏட்டிலே பதிவு செய்து பூமியிலேயே புதைத்து விடுங்கள், மண்ணுக்குள்ளாக புதைத்து விடுங்கள் என்பதாக முதல் வானத்தில் இருக்கக்கூடிய மலக்கு சொல்லுவார்.
அதுக்கு மேல வானத்தில் அந்த உயிர் ஏறி போகாது. பூமியிலேயே அவருடைய உயிர் மண்ணறையோடு வைத்து புதைக்கப்படும். இப்படித்தான் பாவியான அடியாருடைய உயிர் பறிக்கப்படும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க பதிவு செய்றாங்க. அதே போன்று நல்லடியாருடைய உயிர் எப்படி பறிக்கப்படும் தெரியுமா? இறைவனுக்கு கட்டுப்பட்டு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு, அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றையும் இணையாக்காமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்த அந்த மனிதனுடைய உயிர் எப்படி பறிக்கப்படுமாம்? அதே அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க அந்த செய்தியில பதிவு செய்றாங்க. அழகிய தோற்றமுடைய மலக்குகள் வருவாங்க. சூரியனை விட பிரகாசமான முகத்தோற்றமுடைய வெண்ணிறை ஆடை அணிந்த மலக்குமார்கள் அந்த அடியாரிடத்திலே வருவார்கள். சொர்க்கத்தினுடைய நறுமணம் கமலக்கூடிய அந்த துண்டை கொண்டு வந்து அந்த மனிதருடைய தலைமாட்டிலே உட்காருவார்கள். அவருக்கு சலாம் சொல்வார்கள். சலாம் சொல்லிட்டு சொல்லுவாங்க, அல்லாஹுடைய மன்னிப்பையும் அல்லாஹுடைய கருணையையும் பெற்ற அந்த உயிரே அந்த உடலை விட்டு வெளியே வந்துவிடு. இலகுவாக அந்த உயிர் பறிக்கப்படும். பறித்து செல்லப்பட்ட பிறகு மலக்குமார்கள் முதல் வானத்தை நோக்கி மேலே ஏறி செல்வார்கள். முதல் வானத்தினுடைய கதவு தட்டப்படும் போது அந்த வானத்தினுடைய காவலர் கேட்பார், நறுமணம் கமலக்கூடிய இந்த மனிதருடைய உயிர் எப்படிப்பட்டது? யார் இந்த மனிதர்? இவர் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவர், அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றையும் இணையாக்காமல் வாழ்ந்தவர் என்று சொல்லி இவர் செய்த நற்கர்மங்கள் எல்லாம் அந்த இடத்திலே ஒப்புவிக்கப்படும். அவருக்காக வேண்டி வானத்தினுடைய அனைத்து வாசல்களும் திறக்கப்பட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இல்லியூன் என்று சொல்லக்கூடிய அந்த பதிவேட்டில் அந்த நல்ல ஆத்மாவினுடைய உயிரை அல்லாஹ் பதிவு செய்ய சொல்வான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, ஒமா அதுராக்கமா இல்லியூன். இல்லியூன் என்றால் உமக்கு என்னவென எப்படி தெரியும்? அது நல்லவர்கள் பதிவு செய்யக்கூடிய அந்த உயிரை பதிவு செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய புத்தகம் என்பதை அல்லாஹ் பதிவு செய்யறான். அந்த புத்தகத்தில் அவருடைய உயிர் என்ன செய்யப்படும்? பதிவு செய்யப்படும். இப்படித்தான் நல்ல மனிதர்களுடைய உயிரும் பாவியான மனிதர்களுடைய உயிரும் இந்த உலகத்தை விட்டும் பறிக்கப்படும் என்பதை நபிகளார் சொல்லிக் கொடுக்கிறாங்க. இதுதான் சக்கராத்தினுடைய வேதனை. இதை யாருமே அறிய மாட்டாங்க. நம்முடைய குடும்பத்தார்கள் அறிய மாட்டாங்க. நாம் பெற்றெடுத்த பிள்ளை அறியாது. கணவனோ மனைவியோ உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோ நண்பனோ ஊர் மக்களோ யாரும் நாம் அடையக்கூடிய இந்த வேதனையை அறிய மாட்டார்கள். அவரவர்கள் அந்த வேதனையை சந்திக்கும் போதுதான் அவர்கள் உணர்வார்கள். இதைத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய அந்த சக்கராத்துல் மௌத் இருக்குதே, அது எப்படிப்பட்டது தெரியுமா? வெறுமனே உடல் வேதனைப்படுவது அல்ல, உயிர் வேதனைப்படுவது. அந்த உயிர் எப்படி அடித்து பிடுங்கப்படும் என்று நபிகளார் சொல்றாங்களே, ஒரு ஈரமான துணியில் ஒரு ஈரமான துணி ஒரு முள்வேலியில் போடப்பட்டு அதை எடுக்கும் போது எப்படி சிரமமாக இருக்குமோ அது போன்ற அந்த அடியானுடைய உயிர் கைப்பற்றப்படும். அப்ப நாம் ஒவ்வொருவரும் நாம் சிந்திக்க வேண்டும், நம்முடைய உயிர் நம்முடைய உடலை விட்டும் எப்படி பிரிய போகிறது?
நான் அதற்காக வேண்டி என்னை என்னுடைய வாழ்க்கையில் தயார் செய்து வைத்திருக்கிறேன். அழகிய தோற்றமுடைய மலக்குமார்கள் என்னுடைய உயிரை கைப்பற்ற வேண்டுமா, அல்லது பார்ப்பதற்கே கொடூரமான சிவப்பு நிற கண்களை உடைய துர்வாடை அடிக்கக்கூடிய கருப்பு நிற தோற்றமுடைய மலக்குமார்களால் என்னுடைய உயிர் கைப்பற்றப்பட வேண்டுமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வெறுமனே இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது என்று சொன்னால், எனக்கு எது இலகுவாக இருக்கிறதோ அதிலே மட்டும் நான் கட்டுப்பட்டு விடுகிறேன், மற்றதை பிறகு பார்த்துக்கலாம் என்று சொல்லி வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல இது. கட்டுப்படுதல் என்று சொன்னால் முழுமையாக யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைக்கிறாங்களோ அவர்களுக்குத்தான் இந்த உயிர் இலகுவான முறையில் பறிக்கப்படும். ஒரு மனிதன் அந்த பரிசை என்ற திரையை விலக்கி அல்லாஹ் காண்பிப்பானே, அந்த நேரத்தில் அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே கேட்பான், அவகாசம் கேட்பான், எனக்கு கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுத்துருங்க, இந்த உலகத்தில் அல்லாஹ் வணங்காமல் தொழாமல் அல்லாஹ்வுடைய பாதையில் தான தர்மங்கள் செய்யாமல் நான் வந்துவிட்டேன், கொஞ்சம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா நான் நல்லவனாக திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு அவகாசம் கேட்பான். எல்லா மனிதர்களும் பாவியான அடியார்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த அவகாசத்தை கேட்பார்கள். அப்பொழுது அவருக்குரிய தவணை வழங்கப்படாது, அவருக்குரிய நேரம் முடிந்து விட்டது என்பதை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அப்ப அதுக்கு பின்னாடி நாம கூப்பாடு போட்டு நேரத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்ப இந்த உலகத்திலே உயிரோடு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்நாள் இருக்கிற அதை நல்ல முறையில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்குத்தான் இந்த அழகான புனிதமிக்க ரமலான் மாதத்தை, அல்லாஹ்வுடைய அருள் பொங்கும் ரமலான் மாதத்தை கொடுத்திருக்கிறான். நாம் இத்தனை இந்த உலக வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுடைய வயதுக்கேற்ற மாதிரி காலகட்டத்தை கடந்து வந்திருக்கிறோம். 23 வயதை கடந்து வந்திருக்கிறோம், 30 வயதை கடந்து வந்திருக்கிறோம், 50 வயதை கடந்து வந்திருக்கிறோம், 70 வயதை கடந்து வந்திருக்கிறோம். இப்படி நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய வயதிற்கேற்றார் போல காலகட்டத்தை கடந்து வந்திருக்கிறோம். யாருமே பரிசுத்தமான வாழ்க்கையோடு கடந்து வரவில்லை. நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் நிறைய பாவ சுமைகளை சுமந்திருக்கிறோம், நிறைய தீமைகளுடைய சுமைகளை நம்முடைய வாழ்நாளில் சுமந்திருக்கிறோம். அதற்குரிய ஒட்டுமொத்தமாக நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த ரமலான் மாதம். அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொன்னாங்க, யார் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் அல்லாஹ்வை இந்த ரமலான் மாதத்தில் நின்று வணங்குறாங்களோ, அல்லாஹ்வுக்காக நோன்பு வைக்கிறார்களோ, அவருடைய முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். முன் பாவங்கள் என்று சொன்னால் 23 வயதுடைய மனிதனுடைய 23 ஆண்டுகால பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. 50 வயதுடைய ஒரு அடியானுக்கு 50 வருட கால பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இப்படி தன்னுடைய வாழ்நாளில் கடந்து வந்த அத்துணை பாவங்களும் மன்னிக்கப்பட்டு பிறந்த பாலகனை போன்று பரிசுத்தமான நிலையில் நாம் உருவாவதற்கு இந்த மாதம் ஒரு அடிப்படையான மாதமாக இருக்கிறது.
இந்த மாதத்தை நாம் அதற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாதத்தை நல்ல முறையில் நாம் அதற்காக உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த மாதத்தையும் எப்போதும் போல வீணடிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய உயிர் எப்பொழுது பறிக்கப்படும் என்பது யாருக்கும் தெரியாது. அந்த நேரம் வரும்போது நான் நன்மையை செஞ்சுட்டு வந்துடுறேன், என்னுடைய தீமையை கழிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கூப்பாடு போடுவதில் எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த அழகான அந்த ஹதீஸை நேரம் கிடைத்தால் எடுத்து படித்து பாருங்கள். ஒரே செய்தியாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் பதிவு செய்யறாங்க. சக்கராத்துல் மௌத்துல இருந்து கபருடைய வேதனை வரைக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் பதிவு செய்யக்கூடிய செய்தி நீண்ட செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த செய்திகளை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய நபிமொழிகளை நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் உரசி பார்க்கும் போது, சிந்தனையில் கொண்டு வரும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையினுடைய பயணம் ஒரு கட்டத்தில் மாற்றமடையும். எத்தனையோ பல மனிதர்கள் இந்த உலகத்திலே அவங்களுடைய உயிர் பறிக்கப்படும் போது கடைசி நேரத்தில் புலம்பிய புலம்பலை அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஃபிரௌன் என்று சொல்லக்கூடிய கொடுங்கோலன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனினுடைய 10வது அத்தியாயத்தினுடைய 90, 91வது வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். எவ்வளவு பெரிய ஆணவக்காரனாக ஃபிரௌன் வாழ்ந்தான். ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் தான் மிகப்பெரிய இறைவன் என்ற வாதத்தை முன்வைத்த அந்த ஃபிரௌன் அவனுடைய மரண நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே முன்வைத்த வார்த்தை என்ன என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். என்ன சொல்றான் ஃபிரௌன்? அல்லாஹ்விடத்திலே உயிர் பறிக்கப்படும் போது தண்ணீரிலே மூழ்கி மூச்சு முட்டக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறான், கால ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லாஹுல்லதி ஆமன்த பிஹி பனு இஸ்ராயீல வ அன மின்ஹு முஸ்லிமூன். யா அல்லாஹ், இந்த பனு இஸ்ராயீல் மக்கள் எந்த இறைவனை ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அந்த இறைவனை அல்லாஹ்வை நானும் ஈமான் கொண்டு முஸ்லீமாக நான் மரணிக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை ஃபிரௌன் சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த உயிர் பறிக்கப்படும் போது கடலினுடைய தண்ணீர் மூக்கிலே அடைத்து அந்த உயிர் வேதனை செய்யப்பட்டு எடுக்கப்படும் போது ஃபிரௌன் இந்த வார்த்தையை அல்லாஹ்ட்ட கேட்கிறான். யா அல்லாஹ், பனு இஸ்ராயீல் மக்கள் உன்னை ஈமான் கொண்டது மாதிரி நானும் ஈமான் கொண்டு முஸ்லீமாக மௌத்தா போயிடுறேன், வாய்ப்பு கொடுன்னு கேட்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்தானா? இழிவுற்ற நிலையில் அவன் இந்த உலகத்திலே மரணத்தை சந்தித்தான். இப்படி ஒவ்வொரு ஆத்மாவும் கேட்கும். பாவியான ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்விடத்திலே இந்த வார்த்தையை முன்வைப்பார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலை யாருக்கும் வரக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அழகான முறையில், மகிழ்ச்சியான முறையில் அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம் என்ற அந்த திருப்தியோடு நம்முடைய உயிர் பறிக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க, மன் அஹப்ப லிகா அல்லாஹி வ ஹப்பல்லாஹி லிகாஅஹு, யார் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். வமன் கரி அலிகா அல்லாஹு கரிஹல்லாஹு லிகாஅஹு, யார் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற அந்த சந்திப்பை வெறுக்கிறார்களோ அவர்களை சந்திப்பதை அல்லாஹ் வெறுக்கிறான். நபிகளார் இந்த செய்தியை சொல்லும் போது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, மரணத்தை சந்திப்பதற்கு யாருதான் ஆசைப்படுவாங்க, எல்லாரும் வெறுக்கத்தானே செய்வாங்க அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வை சந்திப்பதற்கு ஆசைப்படுவது என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய உயிர் மலக்குமார்களால் கைப்பற்றப்படும் போது சாலிகான அடியானாக வாழ்ந்த அடியான் என்னுடைய வாழ்க்கை வெற்றியடைந்த வாழ்க்கையாக மாறிவிட்டது. நபி மலக்குமார் வந்து சலாம் சொல்லலையே அவர் உணர்ந்துக்கிறார், நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், என்னுடைய வாழ்க்கை திருப்தியான வாழ்க்கையாக அமைய போகிறது, என்னுடைய இறைவனை ரப்பை நான் சந்திக்க போகிறேன் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி வருமே, அந்த உடலை விட்டும் உயிர் இலகுவான முறையில் வெளியேறி வருமே, அவர் வெற்றியடைந்த வாழ்க்கையை சந்தித்து விட்டார். ஆனால் எந்த ஒரு மனிதன் பாவியான அடியானாக மலக்குமார்கள் உயிரை பிடுங்க வரும்போது உடல் கூட்டுக்குள்ளாக உயிர் கொண்டு போய் ஒளியுமோ, அந்த அடியான் விளங்கிக் கொள்வான், நான் நஷ்டம் அடைஞ்சிட்டேன், என்னுடைய இறைவனை எப்படி நான் சந்திக்க போகிறேன், எந்த முகத்தோடு சந்திக்க போகிறேன் அப்படிங்கிற அந்த நிலை ஒரு மனிதனுக்கு வறுமையானால் நிச்சயமாக நாம் நஷ்டமடைந்த வாழ்க்கையை சந்தித்து விடுவோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை யாருக்கும் வரக்கூடாது. அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த சந்திப்பை எதிர்பார்த்த பயணமாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு நம்முடைய வாழ்க்கையினுடைய பயணத்தை நமக்கு நாமே சிந்தனை செய்து சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகிழ்ச்சியோடு இறைவனை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்கள் சகோதர சகோதரிகளுக்கும் தந்து அருள் புரிய வேண்டும். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.